ஸோ இது வரைக்கும் எல்லாம் புரியுதுங்களா? நான் சொல்கிறது இதெல்லாம் புரிஞ்சுட்டு வருதா? இல்லை ஏதாவது எனக்கு தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்காக ஆமா ஆமான்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? வாழ்ந்தால் மகாலட்சுமி, இல்லைன்னா மரணலட்சுமிங்கிறானே. ஒரு விஷயத்தில் ஒருவருக்கு முழுமையான அனுபவம் ஏற்படாத வரை அவர் தொடர்ந்து அதை பயிற்சி பண்ண மாட்டேங்கிறாங்க. நான் தாப்பா கடவுள். சரிப்பா, பத்து ரூபா தரிசனமா நார்மல் தரிசனமா? எல்லோருக்கும் காரியப்பட்ட அவர் கடவுள் கிடையாது, அதை புரிஞ்சுக்குங்க. இது vallalar சொன்னாரா, இப்படி எல்லாம் பண்ண சொன்னாரான்னு நிறைய நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க. எனக்கெல்லாம் தெரியாதுங்க. vallalar சொல்லியிருந்தா வச்சுக்கோங்க, சொல்லினா விட்டுருங்க, vallalar இழுக்காதீங்க. இது நான் சொன்னது, சரிங்களா? vallalarக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆறு மணிக்கு என்ன ஆகும் இன்றைக்கு? ஏதோ சொல்கிறாரு, என்ன பண்ண போறாரு? உயிரோட வச்சு எரிச்சு விடுவாரோ? ரைட். ஸோ இது வரைக்கும் எல்லாம் புரியுதுங்களா? நான் சொல்கிறது இதெல்லாம் புரிஞ்சுட்டு வருதா? இல்லை ஏதோ எனக்கு தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்காக ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? ஆ, குட், தெளிவாக தான் இருக்கீங்க. இப்போ இந்த சாதனை முயற்சி, அதற்கான பயிற்சியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தீவிரத்தன்மை அப்படின்னு ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். தீவிரத்தன்மை அப்படின்னா என்னென்னா, ஒரு இடத்துல போய் ஒரு எக்ஸாம் எழுதுறேன்னே வைங்களேன். ஒரு இன்னைக்கு நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் எழுதுறாங்க. ஸோ எல்லாரும் போய் எழுதுறாங்கோ, நானும் அப்ளிகேஷன் போட்டேங்க எங்கள் வீட்டில் சொன்னாங்கன்னு வந்துட்டு சும்மா ஜஸ்ட் ட்ரை பண்ணுறாங்களா இல்லையா? ஜஸ்ட்டு ட்ரை பண்ணால் என்னம்மா கிடைக்கும்? நேற்று கூட ஒருத்தர் சொன்ன ஒரு தம்பி, ஆறு லட்சம் பேர் எழுதுனாங்களாமா, மொத்தமாகவே போஸ்டிங்கே ஐம்பது ஐம்பத்தஞ்சு தானாம்மா, ஆறு லட்சம் பேர் வந்தாங்களாமா. இதில் ஜஸ்ட்டு ட்ரை பண்ணுறவன் எத்தனை பேர் இருப்பான்? எத்தனை பேர் இருப்பான்? ஃபிஃப்டி பர்சன்ட், மூணு லட்சம் பேர் ஜஸ்ட்டு ட்ரை. மீதி மூணு லட்சம் பேர் படிச்சிருப்பான். இந்த மூணு லட்சத்தில் இந்த கோச்சிங் சென்டர்லாம் போய் படித்தவன் அதில் பாதி, மூணில் ஒன்றரை லட்சம். அந்த கோச்சிங் சென்டரில் போய் அங்கே வர்ற பொண்ணுங்களெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு, ஆ இந்த பொண்ணுக்கிட்ட இன்றைக்கி பேசலாமா, நாளைக்கு அந்த பொண்ணுகிட்ட பேசலாமா, வேணாம் வேணாம், ரெண்டு பொண்ணுங்களும் வேணாம், வேற ஒருட்ட பேசலாம் அப்படின்னு போனவன் அதில் பாதியா, சரி அதையும் கழிச்சிருவோம். பொண்ணுங்களை பார்த்து கோட்டை விட்டவனை கழிச்சு விட்டோம்னா ஒன்றையிலையும் பாதி போச்சுன்னா எழுபத்தஞ்சாயிரம். இந்த எழுபத்தஞ்சாயிரத்தில் அதி தீவிரமாக படித்து பாஸ் ஆகியே தீருவேன், ஆ வாழ்ந்தால் மகாலட்சுமி இல்லைன்னா மரணலட்சுமிங்கிறானே, அந்த மாதிரி வெறித்தனமாக படித்தவர்கள் எத்தனை பேர்? எத்தனை பேர் இருப்பான் எழுபத்தஞ்சாயிரத்தில்?
பத்தாயிரம்.
பத்தாயிரம் பேர் வந்துட்டாங்களா? வெரி குட், பத்தாயிரம் பேர். போஸ்டிங்கு அறுபத்தஞ்சு பேர். இதில் யாருக்கு வேலை கொடுக்கறது?
சொல்லுங்க பார்க்கலாம். அந்த தீவிரத்தில் படித்து அதுல வரக்கூடிய முதல்ல ஒரு ஐம்பது அறுபது பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு தானே கொடுக்க போறாங்க. அதே போலத்தான் ஆத்ம சாதனை என்பது எல்லா காலத்திலும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தொடர்ந்து அந்த முயற்சியில் நிலைத்து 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 அந்த முயற்சியில் மேல் நோக்கி வர வேண்டும் என்ற பூர்வ புண்ணியத்தினுடைய பலன்கள் மிகுதியாக இருந்து செய்த புண்ணியங்கள் இப்போ இந்த பிறவியில் செய்யக்கூடிய புண்ணியங்களினுடைய அளவை அதிகப்படுத்தும் போதுதான் தீவிரத்தன்மை கூடும். அப்படி தீவிரத்தன்மை கூடிய ஒருவன் வந்து நிற்கும் போது என்ன ஆயிடும்? ஆயிரம் பூம்பூ மாடுகள் இருக்கு, ஒரே ஒரு ஜல்லிக்கட்டு காளை உள்ள வருது. என்ன ஆகும் இந்த பூம்பூ மாட்டோட நிலைமை? என்ன ஆகும்? அதுதான் மகான்களும் யோகிகளும் ஞானிகளும் இந்த பூலோகத்தில் வரும்போது அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். அதுக்கு முன்னாடியெல்லாம் எல்லாரும் உட்காந்துக்கிட்டு சொல்றதை கேட்டுட்டு தலையாட்டிக்கிட்டே சரிங்க சரிங்கம்பாங்க. இவர்கள் வந்து இவர்களுடைய சா இவர்கள் வந்து அப்படி நின்னா போதும், என்ன ஆயிடும்? யுகமாற்றம் உண்டாகும், அறிவு மேம்படும். அதையே தான் சொல்றேன். இதுவரைக்கும் எல்லா இதையும் பண்ணியாச்சு, இதுல எல்லாம் உழன்றாச்சு. இதற்கு மேல் வர வேண்டுமானால் நாம் நம்முடைய ஆத்ம சாதனையை அதிகரித்து அதன் மூலமாக வரும்போது அனுபவத்தில் பார்ப்பீர்கள். அனுபவம் இதெல்லாமே இது ஏதோ நான் சொல்லி நீங்க நம்பிக்கை வைத்து பண்ணக்கூடிய ஒன்று இல்லை. எந்த அளவிற்கு நீங்கள் இதில் முன்னோக்கி செல்கிறீர்களோ அந்த அளவிற்கு தான் உங்களுடைய மனமாற்றமும் உடல் மாற்றமும் வாழ்க்கை மாற்றமும் இருக்கும். இதுவரை நான் ஆராய்ச்சி செய்து மற்றவர்களுக்கு பயிற்சி நடத்தி பல விஷயங்கள் சொன்னதில் ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். பல பயிற்சிகளை வந்து கொடுத்துருக்கோம், எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதும் ஒரு விஷயத்தில் ஒருவருக்கு முழுமையான அனுபவம் ஏற்படாத வரை அவர் தொடர்ந்து அதை பயிற்சி பண்ண மாட்டேங்கிறாங்க, ட்ராப் பண்ணிடுறாங்க. பத்து நாள் பதினஞ்சு நாள் பண்ணுறாங்க, அப்புறம் போடான்னு விட்டுறாங்க. அது பண்ணி அவர்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும் போது அவர்கள் நிச்சயமாக அதை விட மாட்டாங்க. அவர்கள் குழந்தைகளுக்கு எல்லாமே என்ன பண்ணுவாங்க, அதை பொக்கிஷமாக வச்சுருப்பாங்க. அப்போ அப்படி அவர்களை அனுபவப்படுத்த வேண்டுமானால் முதலில் என்ன நடக்கணும்னா ஒருவருடைய உடற் தூய்மை என்பது அவசியம். வாழ்க்கையில் மாற்றம் வரணும்னா we are starting from the beginning, பேசிக்லேருந்து வைக்கணும். உடற் தூய்மை முதல் விஷயம். இரண்டாவது மன தூய்மை. இந்த இரண்டும் கிளாரிட்டியாக இருக்கும்போது உடற் தூய்மை, உடல் தூய்மை, மன தூய்மை, மனம்
தமிழ்ல சொன்ன உடல் தூய்மை, மனத்துறை.
மன அதாவது பாடி பியூரிஃபிகேஷன், மைண்டு பியூரிஃபிகேஷன். இந்த ரெண்டுமே எவர் ஒருவரிடம் பியூரிஃபைடு வருதோ அங்கே வந்து அதனுடைய வெளிப்பாடு, எதனுடைய வெளிப்பாடு, உள்ளே இருக்கக்கூடிய இறை சக்தியினுடைய வெளிப்பாடு மிகுதியாக இருக்கும். கடவுளே இறங்கி வந்தாலும் இறைவனே வந்தாலும் கூட அதை வேல்யூ பண்றவனுக்கு முன்னாடி வந்தாதான் அவருக்கு மகத்துவம். நான் தாப்பா கடவுள். சரிப்பா, பத்து ரூபா தரிசனமா நார்மல் தரிசனமா? டிக்கெட்டை வாங்கினே இல்லையா? டிக்கெட்டே வாங்காம எதுக்கு வந்தா வெளியே தள்ளுறவன. அப்படி ஒருத்தன் இருந்தான்னா கடவுள் வந்து என்ன பிரயோஜனம்? அப்ப ஏக்கம் கொண்ட உயிர்கள் ஏங்கி ஏங்கி சதா சர்வ காலமும் அவனை நினைந்து நினைந்து அழுது அழுது ஒரு சன நேர காட்சியாவது எனக்கு கிடைக்குமான பல ஜென்மங்களில் ஏக்கங்கள் கொண்டவனுக்குத்தான் இறைவன் காரியப்படுவான். எல்லோருக்கும் காரியப்பட்டா அவர் கடவுள் கிடையாது. அதை புரிஞ்சுக்குங்க. சும்மா உட்காந்துட்டு இருந்தேன், திடீர்னு வந்து எழுப்பிவிட்டு மகனே வா என்று அழைத்தார், நான் வரலன்ட்டேங்க. அது கடவுளா? அப்ப அந்த ஏக்கம் யாருக்கு இருக்கோ அவருக்குத்தான் காரியப்படுவார். அதே போல நாமும் என்ன பண்ணணும்? அந்த கடவுளை அழைக்கணும், கடவுள்கிட்ட நம்முடைய பிரார்த்தனைகள் வைக்கணும். அப்படின்னா மனதினுடைய சலனங்களற்ற நிலையில் நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனைகளுக்கு ஆயிரம் மடங்கு வலிமை அதிகம். மனச்சலனம் இருக்கக்கூடாது. எதிர்காலத்திலோ இறந்த காலத்திலோ எண்ணங்களினுடைய சூழலில் சிக்கி தவிக்கக்கூடிய ஒருவனுக்கு நிகழ்காலத்திலிருந்து பிரார்த்தனைகள் மேற்கொள்வதில் பல இடையூறுகள் இருக்கும். உதாரணத்துக்கு எண்ணம் என்ற ஒன்றே நீங்கள் இறந்த காலத்திலோ எதிர்காலத்திலோ கனவுகளிலோ அல்லது இறந்ததை நினைத்தோ வாடிக்கொண்டிருப்பதை குறிப்பதுதான் எண்ணம். ஒரு எண்ணம் வருதுன்னா எப்படி வரும்? ஆனால் நான் பேசிக்கொண்டு உங்களுக்கு ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனாக கொடுக்கக்கூடிய இந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் என்ன இருக்காது? எண்ணங்கள் இருக்காது. பெரும்பாலும் தொண்ணூத்தொம்பது சதவீதம் இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்போ அது முடித்தவுடன் என்ன ஆயிருது? நான் சொன்ன விஷயங்கள் இறந்த காலமாயிருது. அந்த இறந்த காலம் தான் எண்ணமாக வருது. இல்லை நாம் அடுத்து பண்ண போகிறோம், எல்லாம் ரெடியாக இருங்கன்னு சொன்னால் எதிர்காலத்துக்கு போயிடுவீங்க. ஆறு மணிக்கு என்ன ஆகும் இன்றைக்கு, ஏதோ சொல்கிறாரு, என்ன பண்ண போறாரு, உயிரோட வச்சு எரிச்சு விடுவாரோ? வாய்ப்பு இருக்கா இல்லையா? இப்போ அந்த சலனமற்ற எண்ணமற்ற நிலைக்கு போவதற்காக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, தியானம் தான் ஒரே வழி. எல்லா விதமான உடல் நோய்களையும் மனநோய்களையும் தீர்க்க வேண்டுமானால் தியானம்தான். இப்போ தியானத்தில் பல விஷயங்கள் பல தந்திரங்கள் இருக்குது. அதில் இன்றைக்கு நான் ஒரு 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 சில விஷயங்களை மாற்றி ஒரு தந்திரமான ஒரு விஷயத்தை தான் பண்ணியிருக்கேன். இது vallalar சொன்னாரா, இப்படியெல்லாம் பண்ண சொன்னாரான்னு நிறைய நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க. எனக்கெல்லாம் தெரியாதுங்க. vallalar சொல்லியிருந்தா வச்சுக்கோங்க, சொல்லினா விட்டுருங்க, vallalar இழுக்காதீங்க. இது நான் சொன்னது, சரிங்களா? vallalarக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
இப்போ இந்த ஐம்புலன்கள் ஒருவனை வெளிப்புறமாக இழுக்குது. தியானம் பண்ணும்போது எப்படி உட்காந்து கண்ணை மூடணும்னா என்ன தோணுது? காதில் யாரோ பேசுகிறாங்க, அவங்க என்னை பற்றி தான் பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்க, ஓடி போயிட்டேன், தியானம் முடிஞ்சு போச்சு. ஒரு வாசனை வருது, தியானம் கெட்டு போயிடுது. இப்போ இந்த ஐந்து புலன்கள் புறத்திலேயே இழுத்தா எப்படி நான் தியானத்துக்குள்ளே போக முடியும்? இந்த பயிற்சியின் மூலம் உட்காந்து அவர்கள் தியானம் செய்யும் போது இந்த ஐந்து புலன்களும் உள்ளே நோக்கி செல் செல்னு உட்புறமாக திருப்பிட்டோம். அப்போ என்ன ஆகிடும்? வெளியில் போகிறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை, எல்லா கேட்டையும் சாத்திடுவோம், இங்கே ஒருத்தர் இருக்க மாட்டாங்க உங்களை தவிர. அப்போ என்ன ஆகிடும்? யாருடைய எந்த விதமான சலனமும் தொந்தரவும் இல்லாத நிலையில் நீங்கள் அகம் நோக்கி திருப்பப்படுவீர்கள். அப்போ என்னாகும்? எண்ணங்கள் இயல்பாக குறையும். எண்ணங்கள் குறைய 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 புது உலகத்தை பார்ப்பீர்கள் உங்களுக்குள்ள. இதெல்லாம் அனுபவம். இப்போ அந்த உலகத்துக்குள்ளே போய் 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 அனுபவப்படும் போது அடுத்த கட்டமாக என்ன பண்ணலாம்? பிரார்த்தனைகளை மேற்கொள்ளலாம். முடிவில், தியானத்தினுடைய முடிவில் தான் பிரார்த்தனைகள் மேற்கொள்வோம். அப்படி அந்த பிரார்த்தனைகள் மேற்கொள்ளும் போது அதனுடைய வீரியத்தன்மை எப்படி இருக்குங்கிறத அனுபவத்தில் தான் தெரியும். அதற்காக என்ன பண்ண போறேன்னா மந்திரங்களை பயன்படுத்துகிறேன். எழுதிக்கங்க, மந்திரங்கள். ஓம் பூர் புவஸ்வக தத் சவிதுர்வரேண்யம். என்ன புரியுது? என்ன புரியுது? ஒன்றும் புரியல. ஏதாவது எண்ணங்கள் வந்துச்சா? நமக்கு புரியாத ஒன்று கேட்கும் போது எண்ணங்கள் வராது. இது புரியுதா இல்லையா? Very good. அப்ப மந்திரங்களுக்கு அர்த்தம் என்னன்னு எனக்கு வந்து கேள்வி கேள்வி கேட்காதீங்க, அதெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன். ஏற்கனவே எண்ணம் இல்லாமல் இருக்கணும் தான் நான் மந்திரத்தை சொன்னேன். இந்த மந்திரத்துக்கு என்ன அர்த்தம்? இது vallalar சொல்லிக்கிறாரா? எந்த புக்கில் சொல்லியிருக்கார்? அவர் சொன்ன என்ன சொல்லலை என்ன? அவர் பேர் பிறக்கும் போதே ஒன்பது ஒன்பது மாச குழந்தையில நடராஜரை பார்த்து சிரிச்சாரு. நம்மள எத்தனை பேர் சிரிச்சோம்? அப்பா எப்படியா அந்த கோயிலுக்கு என்ன கூட்டிட்டு போயிருந்தா கத்தணும். வித்தியாசம் இருக்கா இல்லையா? இப்ப எல்லாமே பேரறிவில் இருக்கக்கூடிய அவர் அறிவுக்கு யோசிக்கக்கூடாது, மனித தரத்துல தான் நம்ம முயற்சி பண்ணணும். இப்ப மந்திரங்களுக்கு அர்த்தம் புரிய வேண்டும் என்ற விஷயமே கிடையாது. ஹிந்தி மொழியே படிச்சு ஹிந்தியை தாய்மொழியாக கொண்டவருக்கு தமிழ் மொழியே மந்திரம் தான். ஒன்றும் புரியாது. அவன் திட்டுறானா பாராட்டுறானா ஒன்றும் தெரியாது. சரி அச்சா அச்சா சரி போயிட்டே இருக்கிறான். அதே அர்த்தம் புரிஞ்சிருச்சு, நம்மளை திட்டுறான்டா, கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுறான்டா, எப்படி கோவம் வந்துடுது. அப்போ ஒவ்வொரு எண்ணமும் ஒரு நாமத்தையோ ரூபத்தையோ அடிப்படையாக வைத்து தான் உண்டாக்கும். நாமம் என்றால் அந்த சொற்கள், கேட்கக்கூடிய சொற்களின் மூலமாக எண்ணங்கள் எல்லாம், பார்வைகள், இமேஜ், படங்கள், காட்சியே இல்லை, எப்படி எண்ணம் வரும்? ஒரு பேய் வந்து உங்களை தூக்கிட்டு போகுதுன்னு சொல்றேன், அர்த்தம் புரியுது, பேயோட உருவம் வருது, அதுக்கப்புறம் தானே எண்ணம் வருது. இது புரியவே இல்லை. ஓம் பூர் புவ ஸ்வகா அப்படின்னா சரிங்கய்யா சரிங்கய்யா, என்ன புரியுது? ஒன்றும் புரியாது. அப்போ மந்திரங்களுக்கு அர்த்தம் புரிய வேண்டும் என்ற அவசியமில்லை. அந்த மந்திர ஒளிகளே நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய சக்கரங்களை எல்லாம் இயக்கக்கூடிய அதிர்வுகளை உண்டாக்கும். ஃபோர் தேர்ட்டி டூ ஃப்ரீக்வன்சி அப்படின்னு ஒரு தனி சாப்டர், நானூற்றி முப்பத்தி இரண்டு என்று சொல்லக்கூடிய ஒளி அலைகளை வைத்து ஒருவருடைய சக்கரங்களை, உடல் நோய்களை ஹீல் பண்ணலாம். ஸோ இந்த அளவுக்கு போதும். இது விரிக்கில் ரொம்ப பெருகும்.